வணக்கம். CBL சிந்தனை களத்திற்கு உங்களை மீண்டும் வரவேற்கின்றேன். தினம் ஒரு திரவியம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வாழ்க மகிழ்வுடன். இன்றைய சிந்தனை: நல்ல பெற்றோர் யார், நல்ல பிள்ளைகள் யார்? நாம் பொதுவாக நம்முடைய பிள்ளைகள் பள்ளியில் படிக்கிறார்கள், கல்லூரிகளில் படிக்கிறார்கள், அல்லது ஒரு டியூஷன் சென்டருக்கு போறாங்க. இங்க எல்லாம் போய் நாம் நம்மளுடைய பிள்ளைகளை பற்றி எவ்வளவு முடியுமோ அவ்வளவு குறை சொல்வோம். இந்த குறைக்கெல்லாம் யார் காரணம் அப்படின்னு சிந்தித்து பார்த்தேன். நான் ஒரு பெற்றோர் கூட்டத்தில் மாணவர்களும் பெற்றோர்களும் இருந்த இடத்துல ஒரு கேள்வி எழுப்பினேன். நல்ல பெற்றோர் யார், நல்ல பிள்ளைகள் யார் என்று. பல கருத்துகள், பல பதில்கள் வந்தன. இறுதியில் நான் ஒரே ஒரு பதிலை அவர்களுக்கு சொன்னேன். யார் குறை சொல்லாத அளவிற்கு நடந்து கொள்கிறார்களோ அவர்கள் நல்ல பிள்ளைகள். தன்னுடைய பிள்ளைகளை பற்றி குறை சொல்லாமல் இருப்பவர்கள் நல்ல பெற்றோர்கள். கொஞ்சம் சிந்தித்து பார்ப்போம். நம்முடைய பிள்ளைகளை நாம் தான் பெற்றோம், நாம் தான் வளர்க்கிறோம், நாம் தான் அவர்களை பராமரிக்கிறோம். ஆனால் குறைகளை மட்டுமே சொல்லிக்கொண்டு, அதுவும் மற்றவர்களிடத்தில் அந்த குறைகளை சொல்லும் பொழுது அந்த பிள்ளைகளுடைய மனதளவிற்கு பாதிப்புகளை ஏற்படுத்துகிறோம். அந்த பிள்ளைகள் திருப்பி கேட்டால், நீங்க யோக்கியமா நம்மளை பார்த்து கேட்டா நாம் எங்க போவோம்? பிள்ளைகளை பற்றி குறை சொல்வதை விட்டுவிட்டு உற்சாகப்படுத்துங்கள், ஊக்கமூட்டுங்கள், நிறைவானதை நோக்கி வழிநடத்துங்கள். பிள்ளைகள் எல்லோரும் கெட்ட வார்த்தையை பேசுவதில்லை, கேட்ட வார்த்தையை தான் பேசுவார்கள். நாம் என்ன பேசுகிறோமோ அதை கேட்டுத்தான் நம்முடைய பிள்ளைகள் பேசுவார்கள். அவர்கள் பேசுவது கெட்ட வார்த்தை அல்ல, கேட்ட வார்த்தை. நாம் எதை பேசுகிறோம், என்ன செய்கிறோம்? நம்முடைய பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக பணம் பொருள் எல்லாம் சேர்ப்பதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் நல்ல மதிப்பீடுகளை சேர்த்து வைக்க முன்வருவோம். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால் சிறப்பாக எங்களுக்கு கமெண்ட் செய்யுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் இதை பின்பற்ற முயற்சி செய்யுங்கள். இன்றைக்கு ஒரு சிறிய மருத்துவ குறிப்பு. பீர்க்கன்காய். பொதுவாக நம்முடைய காய்கறிகளில் கொடிகளில் காய்க்கின்ற எல்லா காய்களும் நல்ல காய்கள். அதில் சிறப்பாக பீர்க்கன்காய் நீர்ச்சத்து நிறைந்தது. இந்த நீர்ச்சத்து நிறைந்த பீர்க்கன்காயை கூட்டு வைத்து சமைக்கலாம். அதனுடைய தோலை எடுத்து கழுவி துவையில் அரைத்து சாப்பிடலாம். இந்த இரண்டு வகைகளில் அதை பயன்படுத்தி பாருங்கள். உங்களுடைய உடல் உறுதி பெறும், உடலுடைய சூட்டுத்தன்மை மாறி குளிர்ச்சி அடைய வாய்ப்பு இருக்கும். நன்றி. வாழ்க மகிழ்வுடன்.